இருக்க இந்தியன் ஸ்டோரில் எப்போ நான் தேங்காய் வாங்கினாலும் அந்த தேங்காய் கெட்டு தான் போயிருக்கு. அதனாலேயே நான் ஃப்ரோசன் தேங்காய் தான் மோஸ்ட்லி வாங்குறது உண்டு. இந்த டைம் இதை வாங்குவோமேன்னு வாங்கிட்டு வந்துட்டேன். இதுவும் கெட்டு போச்சு.
இந்த முறை நான் வாங்கின உளுந்துலையும் கூடுதலாக பூச்சி வச்சு போய் கிடக்கு.
இந்தியன் ஸ்டோரில் தான் இந்த இளநியையும் வாங்கிட்டு வந்தோம். பார்க்குறதுக்கு நல்லா இருக்குன்னு வாங்கியாச்சு. ஆனால் உள்ளே வெட்டி பார்த்தா தான் எப்படி இருக்குன்னு தெரியும்.
இதை வெட்டுற அளவுக்கு எங்ககிட்ட வீட்டில் அருவாள் இல்லை. அதனால கடையில் வெட்டி தருவாங்களான்னு கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எல்லாருமே வந்து ட்ரில்லு போட்டு தான் தண்ணி எடுப்பாங்க, நீங்களும் அதே மாதிரியே போய் எடுத்துக்கோங்கிறாரு. ஒரு இளநியே கிட்டத்தட்ட $2 ஆச்சு. 5 இளநீ வாங்கிட்டு வந்தாச்சு. சரி இதை வெட்டி பார்த்து எப்படி தான் உள்ளே இருக்குன்னு பார்க்கலான்னு ஒரு நாள் வெட்டியாச்சு.
பசங்க 2 பேரும் ஸ்கூல் போயிருந்தாங்க. அவங்க வர்றதுக்குள்ளே ஃபஸ்ட்டு ஒரு இளநியை வெட்டி பார்க்கலாம். தண்ணி நல்லா இருந்தால் மட்டும் அவங்கக்கிட்ட அடுத்த இளநியை வெட்டி கொடுக்கலாம், இல்லைன்னா அப்படியே வச்சிடலாம் அப்படின்னு நினச்சி தான் ஃபஸ்ட்டு ஒரு இளநியை வெட்டினோம். ஆனால் தண்ணி எதிர்பார்த்த அளவுக்கு இல்லைனாலும் நல்லா தான் வந்துருந்துச்சு. சொம்பில் முக்கால்வாசி அளவுக்கு தண்ணி வந்துருந்துச்சு. தண்ணி நல்லா டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. அதனால் பசங்க வந்ததுக்கப்புறம் அடுத்த இளநியை வெட்டினோம். ஆனால் அந்த தண்ணியை அவங்களுக்கு கொடுக்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நாங்கள் குடிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு கொடுத்தோம்.